ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 3 ருபீ ஷாப்போட மூணாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். டாய்ஸ் அண்ட் கிஃப்ட் செக்ஷன் தான் ஃபுல்லாகவே. ஸோ ரெயின்போ கலர்ஸில் டெடி பியர்லாம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய டாய்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் அந்த மாதிரி நம்ம அழகாக டாய்ஸ்லாம் வாங்கி கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், பிக்காச்சு பொம்மைலாம் இங்கே இருக்குது. ஸோ ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு பொம்மைங்க எல்லாமே. இங்கே பாருங்கள், குட்டி டெடி பியர்லேருந்து பெரிய டெடி பியர் வரைக்கும் எல்லாமே இங்கே இருக்குது. அனிமல்ஸில் எலிஃபேண்ட்டு, பாண்டா இந்த மாதிரி எல்லா வகையான பொம்மையுமே நம்மளுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், யூனிகார்ன் பொம்மைலாம் கூட இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், லாஃபிங் புத்தா, குபேரன் இந்த மாதிரி எல்லா சிலையுமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி கடவுள் சிலையெல்லாம் பாருங்கள், விநாயகர், முருகன், முருகனோட வேலு, ராதாகிருஷ்ணன் ஸ்டாச்சு. ஸோ இந்த மாதிரி பார்க்கவே ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி வால் கிளாக் எல்லாமே பாருங்கள். ஸோ நிறைய பேருக்கு நம்ம கிஃப்ட் வாங்கி கொடுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து வாங்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலுமே இங்கே கிஃப்ட் அவைலபிளாக இருக்குது.
இங்கே பாருங்கள், பிள்ளையார் ஸ்டாச்சுலாம் இருக்குது, அழகழகாக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம், நல்லா அலங்கரிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். முருகன் ஸ்டாச்சுலாம் இருக்குது. யாருக்கெல்லாம் முருகன் பிடிக்குமோ நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய குட்டி குட்டி பொம்மைகள்லாம் இருக்குது. ஹாப்பி பர்த்டே விஷஸ்லாம் இருக்குது. யாருக்காவது பிறந்த நாள்னால் இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. வேல் முருகா வேல் முருகா வேல் இருக்குங்க, வந்து வாங்கிக்கோங்க. சரஸ்வதியோட நம்மளுக்கு டைம் கிளாக் இருக்குது. நிறைய எல்லா சாமியோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம் இந்த கடைக்கு வந்தால். ஸோ ஸ்டேஷ்னரியிலேருந்து எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏதோ ஹாப்பி பர்த்டே லெட்டர்ஸ் எல்லாம் இருக்குது. அண்ட் ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வாங்க, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரீம் கேச்சர் வந்து நம்மளுடைய ட்ரீமை வந்து கேட்ச் பண்ணி கொடுக்கும். அதை வந்து வீட்டில் வந்து மாட்டி வைங்க. இங்கே பாருங்கள், அழகழகாக ஹார்ட் ஷேப்பில், சர்க்கிளில் எல்லாத்துலேயுமே வந்து நம்மளுக்கு மிரர் அவைலபிளாக இருக்குது இந்த ஷாப்பில். ஸோ அது மட்டும் இல்லாமல் கிஃப்ட் நீங்கள் யாருக்காவது பண்ணணும், வெட்டிங்க்கு பண்ணணுமா, இல்லை பர்த்டேக்கு பண்ணணுமா, இல்லை எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு பண்ணுறதா இருந்தாலுமே இங்கே வந்து நீங்கள் அழகழகாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். கிட்ஸுக்கெல்லாம் வந்து டெடி பியர்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற எல்லா டெடி பியர்ஸும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச கலரில் நீங்கள் அழகாக வாங்கி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணலாம். குட்டி பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி இதை டெடி பியரை வந்து வச்சுக்குவாங்க.
ஸோ டெடி பியர்னாலே பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. ரொம்பவே சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு டெடி பியர்ஸ் எல்லாமே.
இங்கே பாருங்கள், இவ்வளோ பெருசு இருக்குங்க. ஹார்ட்லலாம் வேறு இருக்குங்க. நல்லா புஷு புஷுன்னு இருக்கும். கையில் தொட்டு பார்த்தா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் உங்கள் பெட்ரூமில் வந்து நல்லா நீங்கள் டெக்கரேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ ஹேங்கிங்லாம் இருக்குது. நிறைய பக்கெட்ஸ் வந்து இருக்குது, ஸ்டூல்ஸ் இருக்குது அண்ட் பில்லோஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ, உங்கள் வீட்டில் எது இல்லையோ அதை நீங்கள் வாங்குங்க. இல்லை இருக்கிற பொருளே வந்து பழசாயிடுச்சா தூக்கி போட்டுட்டு புதுசாக வாங்குங்க. இந்த குட்டி பிள்ளைங்கள்லாம் வந்து பாருங்கள், பேட்டெல்லாம் அருமையாக விற்கிதுங்க. இந்த பேட்டெல்லாம் வாங்கி கொடுங்க. எல்லாருமே ஃபோனையே வச்சு நோண்டிகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பேட்டை வாங்கி கொடுத்தா வெளியே போய் பிள்ளைங்க வந்து விளையாடும். அண்ட் நம்மளுடைய ஸ்டோரேஜ் வைக்கக்கூடிய பாக்ஸஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் கிச்சனுக்கு ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ப்ளேயே உங்கள் கிட்ஸு கூட வந்து ஒரு ட்ராயரில் ஃபுல்லாக நீங்கள் புக் வச்சுக்கலாம். இன்னொரு ட்ராயரில் ஃபுல்லாக நீங்கள் வந்து எல்லாம் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணுங்கள். நிறைய பித்தளை பொருட்கள்லாம் வந்து விற்கிறாங்க. இங்கே பாருங்கள், விளக்கு, செம்பு, குடம், இந்த மாதிரி குட்டி குட்டி பொருட்கள்லாம் நீங்கள் பூஜைக்காக யூஸ் பண்ணிக்கலாம். பூஜைக்கே இல்லாட்டினாலும் நீங்கள் கிச்சனுக்கு கூட வந்து நீங்கள் இந்த மாதிரி பிராஸ் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கும் உங்களுடைய கிச்சன். உங்கள் கிச்சனே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் நீங்கள் சில்வர், இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராஸ் ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஸோ சில்வர் திங்ஸ்லாம் கூட பாருங்கள், ரொம்பவே சூப்பராக அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye. இந்த ஷாப்போட அட்ரஸ் Perambalur இல் old bus stand கிட்ட தான் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லையும் மென்ஷன் பண்ணிக்க, ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க.